Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தெட்டு சிசெட் அறுபத்தி ஏழு ஜீரோ ஒன்று அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் ஆறு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டிக்கு டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், நாலு டயருமே புதுசு, நாலு டயரும் புதுசு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. நேரில் வந்து ரெக்கார்டு வண்டி எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. சேனல் மூலம் வந்தால் நீங்கள் நேரடியாகவே வந்து வண்டியை பார்த்து ரேட் பேசிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம சேனலில் எடுக்கிற வீடியோவெல்லாம் ரெகுலராக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் பார்த்துட்டே கூப்பிடலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. எல்லாமே ஆங்கிள் தான், மரம் கிடையாது. தொட்டியில் எந்த வித டேமேஜும் கிடையாது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஸ்டெப்னியும் இருக்குது, வீல் ஸ்பேனர் ஜாக்கும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த நாலு போல்ட் வண்டி கட்டு டைப் ஸ்ட்ராங்கோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம், சொந்தமாக்கிக்கலாம் உங்களுக்கான வண்டியாக. வண்டி இன்சைடும் பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டியில் எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் ஏழு மாதம் எஃப்சி, ஆறு மாதம் இன்சூரன்ஸு ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் கூட கட்டி இந்த வண்டியை உங்களுக்காக சொந்தமாக்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் நேரில் பாருங்கள். நாலு டயருமே புதுசு. நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாலு போல்ட் வண்டி ஒரு மீடியமான கண்டிஷனில் சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.